அவருடைய ஆசீர்வாதத்தால் என்று நான் நின்று கொண்டிருக்கேன். அதுக்கு என்னுடைய ஆசான் கற்பூரம்பட்டி டேபி ஆனந்தனப்பா அவர்கள், அதே மாதிரி நத்தம் கொண்டையம்பட்டியை சேர்ந்த முரசு வீரையா அன்புலம் கொண்ட அற்பா அவர்கள், இவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய மக்களுடைய அன்பாலும் இந்த தெய்வத்தோட அருளாலும் இந்த கலை மென்மேலும் நிலைக்க வேண்டும், எல்லோரும் மனதில் நிறைய வேண்டும் என்று பொன்னாடி ஒற்றி கௌரவப்படுத்துகிற அன்பு அப்பாவுக்கும் மற்ற நாடக கலைஞர் ரசிகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம்.
இன்னைக்கு வந்திருக்க கலைஞர்கள் பூரா வாரிசு கலைஞர்கள் தான்.
ஆமா, அதே மாதிரி சூர்யா அவங்க அம்மாவும் பெருங்குண்ட ஒரு ராஜ நடிகை.
எங்க அம்மா குண்டுசேகர் லலிதா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க எங்க மாமா எங்க அத்தை. தேசிங் நாகராஜன் என் மாமா, பிரசாத் சுந்தரி அவங்க எங்க மாமா அத்தை. எல்லாமே என் குடும்பம் தான்.
ஆமா, விஜயதாராங்கிறதா அவங்க சூர்யா அவங்களோட அம்மா, அவங்க பெருங்குண்ட நடிகை.
எல்லாம் ஒரு குடும்பம்.
அவங்களையும் நான் நிறைய வந்த பகுசுல அவங்களாம் சந்திச்சிருக்கேன்.
இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
ஆனா நீங்க யாரும் எனக்கு தெரிஞ்சு வச்சு
தேம்புட்டு விவரம் சொல்லி அப்புறம் அப்புறம் தெரியாம இருக்குமா?
முதல் முதலாக அன்னதானத்தை கொண்டு வந்தது யாரு?
அவர்தான் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோது மனம்